நம் அன்பு வேண்டுகோளை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற திரு கே சி திருமாறன் ஜி அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள். என்னதுங்க?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கண்ணே. தேவநாதன் தேவநாதன்
இல்லைங்க, அவர் பிளைட்டுக்கு போறார். ரெண்டு பேருமே
புதிய தமிழகத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவினுடைய நிறைவு நாளிலே எங்கே ஒரு புதிய தமிழகத்தை படைத்து அனைத்து சமுதாய மக்களையும் ஒரு அணியிலே திரட்டி, ஒரு சிந்தனையாளர்களை ஒரு அணியிலே திரட்டி இந்த மேடையிலே ஒரு புதிய தமிழகத்தை படைத்திருக்கக்கூடிய இந்த விழாவினுடைய நாயகன் அருமை ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களே, இளைஞர்களின் எதிர்காலமாக கருதப்படக்கூடிய அருமை தம்பி டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி அவர்களே, இங்கே ஆசிவுரை அளந்து அமர்ந்திருக்கக்கூடிய ராமானுஜம் ஜி அவர்களே, வேதானந்தம் ஜி அவர்களே, பாபுஜி அவர்களே, அதிமுகவினுடைய முந்தைய அமைச்சர்கள் அருமை அண்ணன் நத்தம் ஆர் விஸ்வநாதன் அவர்களே, கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களே, கடம்பூர் ராஜ் அவர்களே, இந்திய மக்கள் முன் மக்கள் கல்வி முன்னேற்றத்தினுடைய தலைவர் தேவநாதன் யாதவ் அவர்களே, தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் தனியரசன் அவர்களே, பெருந்தலைவர் காமராஜர் கட்சியினுடைய தலைவர் என்ஆர் அண்ணன் தனபாலன் அவர்களே, இங்கே வருகை இருக்கக்கூடிய கருப்பு முருகானந்தம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய அருமை சகோதரர் ரவி பச்சைமுத்து அவர்களே, இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் எம் ஏ சூசை அவர்களே, வீரமுத்திரையினுடைய தலைவர் அருமை சகோதரர் கே கே செல்வகுமார் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திலகபா திலபாபதி அவர்களே, கணேசன் அவர்களே, தங்கராஜ் அவர்களே, சிவலிங்கம் அவர்களே, என் தொத்துக்குடி உறவான தேவேந்திரகுல மக்களே, நான் இங்கே வந்த பொழுது நான் இங்கே வந்த பொழுது அனைத்து இளைஞர்களும் எழுச்சியோடு வந்து நாம் ஒன்றிணைந்து விட்டோம் அண்ணா என்று சொன்னார்கள். அந்த தம்பிகளுக்கு அன்பான வேண்டுகோள், நாம் என்று பிரிந்தோம் என்று நீங்கள் இந்த சந்தேகத்தை உங்கள் மனதிலே வைக்கக்கூடாது. பூலித்தேவன் என்று சொன்னால் அங்கே வெள்ளி காலாடி இருப்பார். பகதூர் வெள்ளையத்தேவன் என்று சொன்னால் அங்கே சுந்தரலிங்க குடும்பன் இருப்பார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று சொன்னால் அங்கே சோலை குடும்பன் இருப்பார். நாம் என்று பிரிந்திருக்கிறோம்? அண்ணன் தம்பி சிறு இதனால் இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு புதிய தமிழகத்தை படைத்திருக்கிறார் மரியாதைக்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். வடதுருவமும் தென் துருவமும் ஒன்று சேராது என்பார்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறது. இது ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு சாவு மணி என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு காலத்திலும் தேவர் சமுதாயம் தேவேந்திர சமுதாயம் பிரிந்ததல்ல, பிரித்து வைத்தார்கள். நம்மளை பிரித்து வைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல மொட்டை குடும்பனை எம்எல்ஏ ஆக்கிறது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதுகுளத்தூர் இரட்டை மெம்பர் தொகுதியில் நின்று எம்எல்ஏ ஆக்க தொப்படாப்பட்டி பெருமாள் குடும்பனை. ஸ்ரீவில்லிபுத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே வேலு குடும்பனை நிறுத்தினார். அதே போல ஏஆர் ஆறுமுகத்தை வாதிரியாரை இங்கே நிறுத்தினார்கள் காங்கிரஸ் கட்சியிலே. அங்கே வேலு குடும்பம் தோர்ந்த பிறகு வெற்றி விழா, அந்த தோர்ந்தவர்களுக்கு நன்றி பாராட்டுவதற்காக விருதுநகர் மாவட்டத்திற்கு வந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு தேவேந்திர குல மக்கள் எல்லாம் ஆரவாரத்தோடு ஏஆர் ஆர் எஸ் ஆறுமுகம் வாதிரியாருக்கு போட வைத்திருந்த மாலைகள் எல்லாம் பசும்பொன் தேவருக்கு அணிவித்து விட்டு அவர்கள் ஆர் எஸ் ஆறுமுகம் வருகின்ற பொழுது சொன்னார்கள், நன்றி சொல்ல தேவர் வந்தார், அவருக்கு நான் மாலை அணிவித்து விட்டேன் என்று சொன்ன பொழுது ஆர் எஸ் ஆறுமுகம் சொன்னார், நாம் அவர் நம்முடைய உடன் பிறந்த சகோதரர், அவருக்கு மாலை அணிவித்தாலும் எனக்கு மாலை அணிவித்தாலும் ஒன்றுதான் என்று சொன்னார். நாம் ஒரு காலத்திலும் பிரிந்ததல்ல, பிரித்து வைக்கப்பட்டவர்கள். அரசியல் சூழ்ச்சியால் நாம் பிரித்து வைக்கப்பட்டவர்கள். பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்கார தேவேந்திர இனத்தை பட்டியலிலே கொண்டு போய் சேர்த்த சண்டாளர்கள் இவர்கள், சண்டாளர்கள் இவர்கள்.
நாத்து நடு திருவிழா மதுரையிலே நீங்கள் யாரும் மறந்திருக்க முடியாது. நாத்து நடு திருவிழா சிந்தாமணி பகுதியிலே நடக்கும். அந்த சிந்தாமணி பகுதிக்கு அன்னை மீனாட்சியும் சொக்கநாதரும் வந்து நாத்து நடு விழாவிலே தேவேந்திர குல மக்கள் நடத்தும் விழாவிலே, தேவேந்திர குல மக்கள் நடத்தும் விழாவிலே வந்து அவர்கள் அளந்து போடுகின்ற நெல்லை அன்னை மீனாட்சி வாங்கி செல்வார். அப்படி சிறப்பு மிக்க ஒரு சமூகம். அந்த சமூகத்தை வஞ்சிக்கப்பட்ட சமூகமாக வஞ்சிக்கப்பட்ட சமூகமாக இத்தனை நாள் வஞ்சிக்கப்பட்டிருந்தார்கள். அன்றுதான் இன்றைக்கு அந்த கரை படிந்திருக்கிறது, அந்த கரையை அகன்றிருக்கிறது. பேரூர் செட்டீஸ்வரர் சட்டீஸ்வரர் கோயில் கொங்கு மண்டலத்தில் இருக்கிறது. அண்ணன் தனியரசு வந்திருக்கிறார். கொங்கு மண்டலத்திலே அந்த ஆலயம் இருக்கிறது. அங்க தேவேந்திர குல மக்கள், அந்த தாய்மார்கள் அந்த உழவு நடுவதற்காக, உழவு நட்டால்தான் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய நிலத்திலே இறங்கி அந்த பெண்கள் உழவு நடுவார்கள். அந்த உழவு நடுவும் பார்க்கக்கூடிய அந்த அழகை பார்ப்பதற்கு அந்த சிவனும் பார்வதியும் நேராக வருவார்கள் என்று சொல்லி இன்று வரைக்கும் ஐதீகம் இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணுல திருச்செந்தூரிலே தேவேந்திரகுலம் மடம் இருக்கிறது. இவர்கள் கிளாசிபிகேஷன் என்று சொல்லுவார்கள், ஜாதி வாரியாக பிரித்தார்கள். இந்த ஜாதி வாரியாக பிரிப்பதற்கு முன்பாகவே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணுல தேவேந்திரர்களுக்கு திருச்செந்தூரிலே மடம் இருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களா? தாழ்த்தப்பட்டவர்களாக வஞ்சிக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவராக வஞ்சிக்கப்பட்ட ஒரு இனம், மாபெரும் சமூகம் இந்த இனம். முதல் பழனி கோயிலில் முதல் மரியாதை, மதுரை தெப்பக்குளத்திலே முதல் மரியாதை. எத்தனை வரலாற்றுகள், எத்தனை வரலாறுகளை மறைத்து ஏதோ நாங்கள் தான் இவர்களுக்கெல்லாம் விடுதலை செய்ய வந்தது போல இந்த ஆளுகின்ற அரசாங்கம் நம்மளை பிரித்து வைத்து வேடிக்கை பார்த்திருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக, இத்தனை ஆண்டுகளாக நாம் பிரித்து வைத்திருக்கிறது. இனி அது நடக்காது. அதற்கு இந்த கூட்டமே ஒரு உதாரணம். எல்லாத்திற்கும் மேலாக எட்டு நாடு இருபத்தி நாலு உபக்கிராமம் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய கள்ளர் நாட்டிலே வகுருணி பக்கத்திலே பள்ளக்கருப்பு சாமி இருக்கிறது.
அந்த பள்ளக்கருப்பு சாமிக்கு ஐந்து லட்சம் மக்கள் கூடுவார்கள் எங்கள் கள்ளர் இனத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் அங்கே சாமியாடி யார் தெரியுமா? தேவேந்திர குல வளத்தை சேர்ந்தவர்கள். தேவேந்திர குல மக்களை நாங்கள் கருப்பு சாமியாக நாங்கள் வணங்கி வருகிறோம். அங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய தாய்மாரெல்லாம் வேலாயாக வேலாயாத்தாக நாங்கள் வணங்கி வருகிறோம். அப்படி பாரம்பரியமிக்க சமுத சொந்தங்களை ஏதுமறியாதவர்களாக நினைத்து இன்று வரை வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை இன்றோடு முடிந்து விட்டது. ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு இது சாவுமணி என்று இந்த இடத்திலே பதிவு செய்து பல்வேறு சலுகைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு சலுகைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு இனங்கள் இன்றைக்கு உயர் ஜாதி என்று சொல்லக்கூடிய பிராமண இனத்திலிருந்து இடபிள்யூஎஸ் என்று சொல்லி வீக்கர் செக்ஷன் எக்ஸாமினிக்கல் என்று சொல்லக்கூடிய அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டு போராடி கொண்டிருக்க இந்த வேளையில எனக்கு சலுகை வேண்டாம், தன்மானம் மட்டுமே போதும், சலுகை வேண்டாம், தன்மானம் மட்டுமே போதும் என்ற சாதி ஒரு சாதி இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் இந்திய வரலாற்றிலும் இருக்கிறது என்று சொன்னால் அது தேவேந்திர குல மக்களை தவிர உலகில் எவனும் இல்லை. நான் பிறந்த சாதி டிஎன்டி கேட்டு போராடுகிறோம். மலை உயர் சாதி என்று சொல்லவர்கள் பத்து சதவீத இடஒதுக்கீட்டு கேட்டு போராடுகிறோம். அனைத்து சாதிகளும் இடஒதுக்கீடு கேட்டு போராடுகிறது. உலகத்திலே இடஒதுக்கீடு வேண்டாம், தன்மானம் மட்டுமே என் உயிர் மூச்சு என்று வாழக்கூடிய ஒரு இனம். தன்மானத்திற்கு மட்டுமே நாங்கள் தலை வணங்குவோம் என்று சொல்லுகின்ற ஒரு இனம். தன்மானத்திற்காகவே நாங்கள் வாழ்கிறோம் என்ற ஒரு சொல்ற இனம். இந்த இனத்தை தவிர இந்திய வரலாற்றில் இனி வரப்போறதும் இல்லை, இனி இனிமேல் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்காரர் உங்களை இந்த இடத்தில் நின்று வாழ்த்துவதிலே நான் பெருமை அடைகின்றேன். நான் சென்னை செல்ல இருப்பதால் என் உரையை முடித்துக் கொண்டு என் பாசமிகு அண்ணன் தேவநாதன் யாதவ் என்னை கட்டளையிட்டார், இரண்டு நிமிஷத்துக்கு மேல் நீ பேசக்கூடாதுன்னு. அவரை மீறி நான் பேசியிருக்கிறேன். அதனால் நான் இந்த இடத்துல நின்று விடைபெறுகிறேன். இது போன்ற புதிய தமிழகம் கட்சி இருபத்தஞ்சு அல்ல, ஐம்பது அல்ல, எழுபத்தஞ்சு அல்ல, நூறை தாண்டி நூறை தாண்டி இந்த மண்ணிலே நிற்கும். நான் அன்றாட வணங்கக்கூடிய தெய்வ திருமணர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆசையும், கல்வி தந்தை அமரர் மூக்கையா தேவருடைய ஆசையும், வாளுக்கு வேலி அம்பலத்துடைய ஆசையும், அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் மதுரை ஆளுகின்ற அன்னை மீனாட்சியும் சொக்கநாதருடைய ஆசையும் பூரணமாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.
ஒற்றை குடும்பம் ஆகிவிட்டோம் என்று எச்சரிக்கை செய்து இன்றைக்கு சிறப்பு சேர்த்திருக்கும் அண்ணன் திருமாறன் ஜி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக எங்கள் அன்புக்குரிய இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பாசமிகு தேவநாதன் யாதவ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.